ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய பஞ்சாங்கம் சரத்ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் துலா மாதம் ஐப்பசி பதினான்காம் நாள் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. வளர்பிறை இன்று அதிகாலை ஐந்து மணி வரை நவமி, பின்பு தசமி திதி. இன்று மாலை மூன்று மணி வரை அவிட்டம், பின்பு சதயம் நட்சத்திரம். இன்று அதிகாலை மூன்று மணி வரை கண்டம், பின்பு விருத்தி நாம யோகம். இன்று அதிகாலை ஐந்து மணி வரை கௌளவம், பின்பு மாலை நான்கு ஐம்பத்தி நாலு மணி வரை தைத்துளம், பின்பு கரசை கரணம். இன்று முழுவதும் சித்த யோகம். மேல் நோக்கு நாள், சுப முகூர்த்த நாளாகும். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று மாலை மூன்று மணி வரை புனர்பூசம், பின்பு பூசம் நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண். ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இரண்டு நாற்பது மணி வரை அரை வாழ்க்கை, பின்பு உயிரற்றவை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள். மேசம் பரிசுகள் கிடைக்கும். ரிஷபம் தனவரவு உண்டாகும். மிதுனம் தேர்ச்சி பெறுவீர்கள். கடகம் செலவுகள் அதிகரிக்கும். சிம்மம் ஓய்வுகள் கிடைக்கும். கன்னி கோப உணர்வு ஏற்படும். துலாம் நஷ்டம் ஏற்படக்கூடும். விருச்சிகம் மறதி ஏற்படும். தனுசு ஆதரவு கிடைக்கும். மகரம் பக்தி பெருகும். கும்பம் மனச்சலனம் உண்டாகும். மீனம் உயர்வு உண்டாகும். இன்றைய தின சிறப்புகள். இன்று வெள்ளிக்கிழமை ஸ்ரீ மகாலட்சுமி வழிபாடு செய்ய செல்வ நிலை உயரும். சதய நட்சத்திரம் மாலை வேளையில் அனந்த சயன பெருமாளை வழிபாடு செய்ய மனிதருக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். இன்று வண்டி பழுதுகளை சரி செய்வதற்கும் அபிஷேகம் செய்வதற்கும் நல்ல நாளாகும். வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கு இன்று உகந்த நாளாகும். கண்கள் சார்ந்த சிகிச்சைகளை மேற்கொள்வதற்கு இன்று சிறந்த நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் nine seven five one eight four nine three zero eight என்ற எண்ணிற்கு ஜாதக பலன்கள் நேரிலும் ஆன்லைனிலும் பார்க்கப்படும். ஜோதிட வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. புதிய மாணவர்கள் விருப்பமுள்ளவர்கள் ஜோதிட வகுப்பு சார்ந்த கேள்விகளுக்கும் விளக்கங்களுக்கும் மேலும் ஜோதிட கருத்தரங்கள் பேசுவதற்கும் வரவேற்கப்படுகிறார்கள். எங்களை நீங்கள் அணுகி உங்களுடைய கேள்விகளுக்கு விளக்கங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஜோதிட கருத்தரங்கில் பேசுவதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.